மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பதினாறு டிசம்பர்லேருந்து மூணு ஃபெப்ரவரி வரையும் பார்ஷியலாக கேன்சல் ஆகிற ட்ரெயின் எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு சென்னை Egmore, இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பார்ஷியலாக கேன்சல் ஆகிற ட்ரெயின். ஸோ எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து train number one six eight six five Chennai Egmore to Thanjavur Uzhavan express மக்களே. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து தான் இயங்க போகுது பதினாறு டிசம்பர்லேருந்து மூணு ஃபெப்ரவரி வரையும். அடுத்தது பார்த்திங்கன்னா train number two zero six three five Chennai Egmore to Kollam Ananthapuri express மக்களே. ஸோ இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா பதினாறு டிசம்பர்லேருந்து மூணு ஃபெப்ரவரி வரையும், மூணு ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து தான் இயங்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா train number one six seven five one Chennai Egmore to Rameswaram express மக்களே. ஸோ இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா பதினாறு டிசம்பர்லேருந்து மூணு ஃபெப்ரவரி வரையும் பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து தான் இயங்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா train number double two one five eight Chennai Egmore to Mumbai C S M T. So இந்த வண்டி பார்த்திங்கன்னா சென்னை பீச்லேருந்து இயங்கும் பதினாறு டிசம்பர்லேருந்து மூணு ஃபெப்ரவரி வரையும். அடுத்தது பார்த்திங்கன்னா train number one two seven five nine தாம்பரம்லேருந்து ஹைதராபாத் வரையும் போகிற சார்மினார் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இதுவும் பார்த்திங்கன்னா சென்னை பீச்லேருந்து தான் இயங்குது முப்பத்தொன்று டிசம்பர்லேருந்து ரெண்டு ஃபெப்ரவரி வரையும் மக்களே. ஸோ இந்த ட ட்ரெயின் நம்பர்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே பார்ஷியலாக கேன்சல் ஆகிற ட்ரெயின் மக்களே. ஸோ அனைவருமே பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.